குடும்ப ஒற்றுமை, மன மகிழ்ச்சி, தெய்வ சிந்தனையோடு வாழ இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களின் பொற்பாத கமலங்களை தொட்டு வணங்கி சிவபெருமானே தங்களுடைய பொற்பாதங்களை மலரால் நினைந்து மலரை தூவி தொட்டு வணங்கி வேண்டிக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய.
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 தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிரணவ மலர் நாயகி உடனுறை கொன்றை வனநாத சிவபெருமான் திருத்தாள் போற்றி போற்றி.